வணக்கம். நம்பிக்கை மாணவர்களுக்கான வழிகாட்டும் நிகழ்ச்சி. இந்த தொடரில் நாம் பார்க்க இருப்பது பல்வேறு வாழ்வியல் உத்திகள். இந்த உத்திகளில் முதல் தலைப்பாக நாம் பார்க்க இருப்பது டேக்கிங் ரெஸ்பான்சிபிலிட்டி, பொறுப்பை உணர்தல். இந்த தலைப்பு பற்றி நம்மோடு விவாதிக்க இருப்பது டாக்டர் ஆனந்தகுமார் ஐஏஎஸ் அவர்கள். அவர்களோடு உரையாடுவோம். வணக்கம் சார்.
சார் வணக்கம்.
மாணவர்களுக்கான ஒரு இன்ட்ரெஸ்டிங் டாபிக், அவசியமான ஒரு டாபிக், பொறுப்பை உணர்தல், டேக்கிங் ரெஸ்பான்சிபிலிட்டி. இந்த லைஃப் ஸ்கில் எந்த அளவு முக்கியத்துவம் உள்ளதுன்னு கருதுறீங்க? மாணவர்களுக்கு உங்களுடைய வார்த்தைகளில் சொல்லுங்கள்.
பொறுப்பு அப்படின்றது வந்து மிகுந்த முக்கியமானது. மாணவர்களுக்கு மட்டுமல்ல, வாழ்க்கையில் அனைவருக்குமே பொறுப்பு இருக்கு. கொஞ்சம் பொறுப்பாக யோசிச்சு பாருங்க அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம். எனவே மாணவர்கள் தங்களுடைய பொறுப்பை உணரும் பொழுது அவர்களுடைய வாழ்க்கை அர்த்தமுள்ளதாக மாறுகிறது. பொறுப்பை கண்டுபிடிப்பு, தன்னுடைய பொறுப்பு என்ன அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுக்கு முதல்ல தான் யார் அப்படின்றது தெரிஞ்சிருக்கணும். ரமண மகரிஷி அப்படிதான் சொன்னார், who am I அப்படின்னு கேட்டார். ஸோ தான் யார் அப்படின்னு பார்க்கும்பொழுது திருமூலருடைய திருமந்திரத்தில் ஒரு சில வரிகள் ஞாபகம் வருது. தன்னை அறிய தனக்கு ஒரு கேடில்லை, தன்னை அறியாமல் தானே கெடுகின்றான், தன்னை அறியும் அறிவை அறிந்த பின் தன்னையே அர்ச்சிக்க தானிருந்தானே அப்படின்றார். அப்போ தன்னையே அர்ச்சிக்க முடியும். அர்ச்சிப்பதுன்றது வழிபடுவது, தன்னையே வழிபடுகின்ற அளவு தன்னுடைய குணம், நிறம், மனம், கருத்து, கற்பனை இதெல்லாம் என்ன என்பதை வந்து ஒரு மாணவன் வந்து தெரிந்து கொண்டால் அதுக்கப்புறம் தான் புத்தகம் படிக்கக்கூடிய ஒரு தொடக்கம் ஆரம்பிக்கிறது. எந்த புத்தகத்தை படிப்பது, எந்த திசையிலே போவது, வாழ்க்கையில் நம்மை சுற்றியுள்ள உலகமும் நாமும் எந்த வகையிலே இன்டராக்ட் பண்ணுகிறோம் என்கின்ற இடத்துல தான் பொறுப்பு உருவாகிறது.
எந்த வயதிலிருந்து பொறுப்பை உணர்தல் வருது, எந்த வயதிலிருந்து அது அவசியமாகுது?
சார் மிக அற்புதமான கேள்வி சார். திருஞான சம்பந்தர் எடுத்துக்கிட்டிங்கன்னா அவர் வந்து அமுதம் உண்ட பிள்ளையாக இருக்கும் பொழுது ஞானப்பால் கிடைத்தது அவருக்கு, ஞானம் குழந்தையிலேயே கிடைத்து விட்டது. திருநாவுக்கரசரோட அவருக்கு ப அவர் பல பாடல்கள் பாடி திறக்காத கதவை இவர் ஒரே பாட்டில் திறக்க வச்சாராம். அதனால வயது என்பது பெரியாரெல்லாம் பெரியரும் அல்லர், சிறியாரெல்லாம் சிறியரும் அல்லர். எனக்கு ரெண்டு பொண்ணுங்க, கோபிகா தீபிகான்ட்டு. அவங்கள்ட்ட இருந்து நான் நிறைய கற்றுக்கிறேன். ஸ்னோமேன் ஒரு சாங் இருக்குது. அந்த சாங்கை வந்து அவங்க ஒரு ஆங்கில பாடகி போலவே பாடுகின்ற அளவு அவளுக்கு ஞானம் எங்கிருந்து வந்தது அது எதுவுமே எனக்கு தெரியாது. அது பொறுப்பு என்பதை காட்டிலும் தன்னுடைய திறமை என்ன என்பதை அறிந்து கொள்ளும் பொழுது நாம் எந்த பொறுப்பை எடுத்து செயல்படுவது என்று நம்மால் முடிவு செய்ய முடிகிறது. அதனால பொறுப்பை வந்து உணர்ந்து கொண்ட மாணவர், இப்போ நான் படிக்கும் பொழுது பள்ளியிலேயே அப்பாவோட பேரை வந்து நம்ம காப்பாற்றணும் அப்படின்ற ஃபீலிங் வர ஆரம்பிச்சிச்சு. அந்த பொறுப்புன்றது படிக்கிறதுல மட்டும் இல்லை, பணத்தை சரியான முறையில் செலவு பண்ணுறது. இப்போ நம்ம கல்லூரி படித்த உடனே நம்ம வந்து ஒரு கல்வி வந்து பல வகையான கல்வி அவைலபிளாக இருக்குது. தனியார் மருத்துவக் கல்லூரிகள் இருக்கின்றன, தனியார் கல்லூரிகள் இருக்கின்றன, அரசு கல்லூரிகள் இருக்கின்றன, அதுக்கான தேர்வுகள் இருக்கின்றன. பல இடங்களில் ஒரு இடத்தில் அதிக பொருள் செலவில் படிக்கின்ற பாடங்களும் இருக்கின்றன, குறைந்த பொருட்செலவில் படிக்கின்ற பாடங்களும் இருக்கின்றன. பொறுப்பு இங்கே இருந்து ஆரம்பிக்கிறது. நம் அப்பாவின் மீது, நாம் அம்மாவின் மீது எவ்வளவு சுமையை நாம் சுமத்த இருக்கின்றோம். ஏன்னா என் பையனுக்கு எனக்கு கிடைக்காத ஒரு என்னென்ன கிடைக்கலையோ அது எல்லாத்தையும் என் பையன் கிடைக்கணும் அப்படின்றது தானே அந்த உலகத்தினுடைய உலகத்தினுடைய உந்து விசையாக செயல்படுகிறது. பல்வேறு பெற்றோர்களுடைய ஒரே கனவு பையன் ஆசைப்பட்டது படிக்க வைக்கணும் அப்படின்றது. அப்போது அந்த ஆசை வந்து அத்தனைக்கும் ஆசைப்படு என்றெல்லாம் புத்தகங்கள் இருக்கின்றன. எதற்கு ஆசைப்படுவது, அதற்குரிய பொறுப்பு நம்மிடத்துல இருக்கின்றதா என்று அளந்து பார்த்து ஆசைப்படுவதே வெற்றியை நோக்கி அழைத்து செல்லும். வெற்றி என்பது வேறு இடத்தில் இல்லை, நம் பயணத்தில் இருக்கின்றது என்கின்ற நம்பிக்கை இருந்தால் நிச்சயமாக அது சக்சஸ்ஃபுல் ரிசல்ட் கொடுக்கிறது.
நீங்கள் சொல்ல மாதிரி பெற்றோர்கள் வந்து தங்களுடைய தங்களுக்கு கிடைக்காதெல்லாம் குழந்தைங்களுக்கு கிடைக்கணும்னு நிறைய முயற்சி பண்ணுறாங்க.
பொறுப்பு.
ஆனால் இந்த தலைமுறையில் மாணவர்களிடம் அதில் வந்து ஒரு ஒரு என்ன சொல்கிறது, போதிய ஒரு ஆர்வம் இல்லை, அல்லது ஒரு பிளேம் கேம் எடுத்தோடனே அப்பா அம்மா மேலே திருப்பி விட்டுறது அப்படிங்கிற ஒரு ஒரு சின்ன ஒரு போக்கு இருக்குது.
ஆ ஜே கே ரவுலிங். ஆ
இதை எப்படி மாற்றுவது, இதை பற்றி உங்களுடைய பார்வை என்ன?
அதாவது ஆங்கிலத்திலே கல்லூரிகளிலே வந்து இன்செப்ஷன் ஸ்பீச் என்று சொல்கிறார்கள், கமெண்ட்ஸ் கம்யூமரேஷன் ஸ்பீச் என்று சொல்கிறார்கள். அதில் ஜே கே ரவுலிங் மேடம் பேசும் பொழுது மிகச்சிறந்த அற்புதமான எழுத்தாளர், நீங்கள் ஹாரி பாட்டர்லாம் படிச்சிருப்போம் எல்லாரும். ஸோ அவங்க சொன்னாங்க, ஒரு பர்டிகுலர் கட்டத்திலேயாவது நம்ம பெற்றோர்கள் இந்த மாதிரி கோர்ஸ் எடுத்ததுனால தான் நான் இப்படி வந்துட்டேன், இல்லை பெற்றோர்கள் இந்த மாதிரி வழி என்னை ஆங்கில வழி கல்வியில் படிக்க வைக்காதனால தான் நான் இப்படி ஆயிட்டேன் அப்படின்லாம் பெற்றோர்களிடத்திலே பொறுப்பை அல்லது ரெஸ்பான்சிபிலிட்டியை சுமர்த்தி விட்டு தன்னை விடுவித்துக் கொள்கின்ற போக்கு விட்டுவிடக்கூடியது, அதுவே நல்லது. நாம் எப்பொழுது நம் அதாவது தீதும் நன்றும் பிறதர வாரா, இந்த பிறர் அப்படின்றது யாருன்னா அதில் பெற்றோர்கள், அண்ணன், தம்பி, அக்கா, தங்கை அனைவரும் நண்பர்கள். என்றைக்குமே வந்து நம்முடைய வெற்றிக்கும் நம்முடைய தோல்விக்கும் நாமே காரணம் என்கின்ற எடுத்துக்கொள்கின்ற பாங்கு இது படிக்கின்ற மாணவர்களுக்கு மட்டுமல்ல, ஆசிரியர்களுக்கு மட்டுமல்ல, பெற்றோர்களுக்கு மட்டுமல்ல, அனைவருக்குமே பொருந்தும்.
நீங்கள் சொன்ன மாதிரி ஜேகே ரவுலிங் சொல்லும்போது ஒரு டீனேஜ் வரும்போது you are in the driver seat அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த டிரைவர் சீட்டில் உட்காரதனுடைய முக்கியத்துவம் என்ன, நம்ம மாணவர்களுக்கு அதை பற்றி ஒரு விளக்கத்தை சொல்லுங்கள்.
எந்த திசையிலே நாம் செல்ல வேண்டும் என்கின்ற திசையை தீர்மானிக்கின்ற ஒரு தருணத்தை பல முறை நான் கடந்து வந்திருக்கின்றேன். வாழ்க்கையில் டென்த்தில் நல்ல மார்க் எடுக்கணும்டா, அதுதான் டேர்னிங் பாயிண்ட் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை பற்றி ஒரு கட்டுரை எழுதினேன், ஆயிரம் மார்க்கும் அம்பாசிடர் காரும் அப்படின்றது. இது டென்த்தில் இல்லை, டுவெல்த்தில் டுவெல்த்தில் வந்து டேர்னிங் பாயிண்ட், எந்த கல்லூரியில் போகிறேன்றது பார்த்தோம்னா ஆயிரம் மார்க் எடுத்தோம்னா உன்னை அம்பாசிடர் காரில் வந்து கூப்பிட்டு போவாங்க, அதுக்கப்புறம் நீ பல பொறுப்புள்ள பதவிகளுக்கு போயிடலாம் அப்படின்ட்டு எங்கள் அப்பா சொன்னார். அவர் ஒரு வார்த்தைக்கு சொன்னார், அது வேத வாக்காக எடுத்துக்கிட்டு ஆயிரத்தி ஐம்பத்தஞ்சு மார்க் எடுத்தேன் அந்த காலத்தில்.
அருமையார்.
அது இப்போ ரொம்ப கம்மி, அப்பவும் கம்மி தான் இருந்தாலும் எங்கள் பள்ளியில் அது முதல் மதிப்பெண்ணாக இருந்தது. அம்பாசிடர் காரும் வரல, என்னை யாரும் கூப்பிட்டு போகல, மெடிக்கல் சீட்டு கிடைக்கல, கொஞ்சம் குறைவான மதிப்பெண்கள் காரணமாக கால்நடை மருத்துவக் கல்லூரியில் ஜாயின் பண்ணோம். அப்பவும் என்னுடைய பொறுப்பு வந்து கா மருத்துவர்ன்றது வந்து கால்நடை மருத்துவர் என்கின்ற நிலைக்கு மாறிச்சு. பொறுப்புகள் பல பொறுப்புகளில் நம்ம நம்ம பதவிக்கு வந்ததுக்கு அப்புறம், இந்திய ஆட்சி பணிக்கு வந்ததுக்கப்புறம் பல்வேறு பொறுப்புகளிலும் நம்ம பணியாற்றி இருக்கின்றோம். அவையெல்லாம் ஒரு அடையாளமாக எடுத்துக்கொண்டு அடிப்படை பண்புகள் என்கின்ற சில விஷயங்கள், அதில் நாம் வந்து ஒரு நம்பகத்தன்மை, நேர்மை, அன்பு, பணிவு, கனிவு, இது போன்ற குணங்களையும் பொறுப்புகளோடு இணைந்து சேர்த்து பணிபுரிபவர்களுக்கு இந்த அறிவுரையை சொல்லலாம்.
இப்போ பத்தாவது பத்தாவது மதிப்பெண் பற்றி சொன்னீங்க.
அநேகமாக நீங்கள் கேட்ட ஆமாம்
அதே மாதிரி இந்த சிவில் சர்வீஸ் ஒரு மேஜர் டேர்னிங் பாயிண்ட், அதுலேயும் அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி சேஞ்ச் வந்தது அவங்க.
சார், ரெஸ்பான்சிபிலிட்டின்னு பார்க்கும் பொழுது சார், அப்போ வந்து நான் என்னுடைய படிப்பே பதினோரு வருடங்கள் சென்றது. பதினோரு வருடங்கள் பொறுப்பாக படித்தேன்னு சொல்லலாம். ஏன்னா யூஜியில் வந்து அஞ்சு கோல்டு மெடல் வாங்கினேன். பட் இருந்தாலும் அதுக்கப்புறமும் அதுவே ஐந்து வருடத்தில் முடிய வேண்டிய படிப்பு ஏழு வருடங்கள் ஆகிவிட்டது. இடையில வந்து எந்த தேர்வானாலும் ஒரு டாக்டர் ஆனதுக்கு அப்புறமும் நம்ம அப்பாட்டிருந்து பணம் வாங்கக்கூடாது அப்படின்ற பொறுப்பு, அதுவும் பொறுப்புணர்ச்சியில தான் வரணும்னு நினைக்கிறேன்.
அருமை அருமையா.
ஸோ பையன் என்ன பண்ணுறான் அப்படின்னா, அவருக்கு இன்னும் டாக்டருக்கும் பணம் கொடுத்துட்டு அவர் அவர் ரிட்டையர் ஆகிட்டார். எங்கள் அப்பாவுடைய வாழ்க்கையில் வந்து ஓய்வு பெற்ற முன்னாடி பசங்களை வந்து செட்டில் பண்ணிடணும் அப்படின்றது கனவு எல்லா அரசு அலுவலர்களுக்கு, தனியார் அலுவலர்களுக்கும் கூட. தன்னுடைய வருமானத்தின் வரத்து குறைவதற்கு முன்னால் குழந்தைகளுடைய வருமானம் தொடங்கிவிட வேண்டும், அதற்காக திட்டமிட வேண்டும் என்றெல்லாம் உழைக்கின்றவர்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள். அவர்களுக்கெல்லாம் ஒன்றே ஒன்றுதான் சொல்ல வேண்டியிருக்கிறது. ரேண்டம்னஸ் என்று சொல்வார்கள். வாழ்க்கையில் தானாக நடக்கின்ற விஷயங்கள் நிறைய இருக்கின்றன. அதை பற்றி படிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு அந்த புத்தகத்தையும் சொல்லிடுறேன். நசீம் நிக்கோலஸ் தலாப் என்கின்ற ஒரு அற்புதமான ஃபிலாசபர். அவருடைய ஃபிலாசபர்ன்றதை விட அவருடைய அடையாளம் பல அடையாளங்கள் இருந்தாலும் அவருடைய முதல் அடையாளம் வந்து ரிஸ்க் இன்ஜினியர்.
ஓ,
ரிஸ்க் இன்ஜினியரிங் அப்படின்னு ஒரு சப்ஜெக்ட் நம்ம படிச்சே இருக்க மாட்டோம். ஆனால் ரிஸ்க் இன்ஜினியரிங் இருக்குது. எப்படி ரிஸ்க் எடுக்கிறது, இந்த பாடங்களை எல்லாம் நம்ம வந்து வகுப்பறையிலேயோ அல்லது கல்லூரிகளிலேயோ நசீம் நிக்கோலஸ் தலாபை அறிமுகப்படுத்தினால் அல்லது நமது கல்லூரி வட்டங்களிலேயோ நீங்கள் சரியான ஒரு தளத்தை தேர்ந்தெடுத்திருக்கிறீர்கள். Nassim Nicholas Taleb, Yuval Noah Harari, Daniel Kahneman, Daniel Goleman, Daniel Gilbert, இது போன்ற எண்ணற்ற பல முக்கியமான உளவியலாளர்கள் நம் மனதை நமக்கு அறிமுகப்படுத்துவார்கள், உலகத்தை அறிமுகப்படுத்துவார்கள். அதன் பிறகு அதில் நம்முடைய இடத்தை, you are not the centre of the world என்று ஒரு புத்தகத்திலே யுவல் நோவா ஹராரி சொல்லியிருக்கிறார். மாணவர்களுக்கு எதிர்காலம் ரொம்ப முக்கியமானது, நீ நடக்கின்ற ஒவ்வொரு நடையும் முக்கியமானது, எழுதுகின்ற ஒவ்வொரு எழுத்தும் முக்கியமானது என்று பதட்டம் தொற்றிக்கொள்கிறது. பல பேர் பெற்றோர்கள் விடுமுறை எடுத்துக்கொண்டு மாணவனை படிக்க வைக்கிறேன் என்று கிளம்பி செல்வது மிக சாதாரணமாக ஆகிவிட்டது. அப்படியான ஒரு பெற்றோர் சமீபத்தில் எனக்கு ஃபோன் செய்தார். அவர் திண்டுக்கல்லிருந்து ஃபோன் செய்தார். அவருடைய பெயரை வேணால் மாற்றி விடலாம், வேறு ஏதாவது அது பெயரே இல்லாமல் சொல்லலாம். அந்த மேடம் வந்து ஒரு பேராசிரியை. நான் தன்னுடைய மகளுக்கு கால்நடை மருத்துவக் கல்லூரியில் சேரலாமா என்பதுதான் அவருடைய ஒரு கேள்வி. அந்த கேள்வியின் பொழுதுதான் தெரிந்தது அவர் வந்து மாணவர்களை எப்படி முன்னேற்றி திசை காட்டுவது என்பதில் பிஹெச்டி செய்திருக்கிறார். இங்கெல்லாம் அப்படி இருக்குது சார், டென்மார்க்கில் வந்து பத்து லட்சம் ரூபாய்க்கு வெட்டினரி டாக்டருக்கு சம்பளம் கிடைக்குது சார் அப்படின்னு. மேடம் நானும் ரிசைன் பண்ணிட்டு அங்கே போகலாமான்னு பார்க்குறேன் அப்படின்னு. நீங்கள் வந்து எனக்கு நான் கவுன்சிலிங் கொடுப்பீங்கன்னு ஃபோன் பண்ணீங்க, பட் ஆக்சுவலாக எனக்கு நீங்கள் கவுன்சிலிங் கொடுக்குறீங்க என்று சொல்கின்ற அளவுக்கு. அப்புறம் இன்னொரு மிகப்பெரிய ஒரு கல்வியலாளரை சந்தித்தேன். அவர் சொன்னார், தொண்ணூறு எக்ஸாம் இருக்குது சார் அப்படின்னாரு. அப்போ நான் சுருக்கமாக சொன்னேன், எனக்கு ஒரே ஒரு பொண்ணு தாங்க இருக்காங்க அப்படின்ட்டு. ஆக மொத்தம் நம்ம குழந்தைகளிடத்திலே எந்த திசையில் செல்வார்கள் என்று உண்மையாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் ஒரு ஆளை கேளுங்கள். யார் என்றால் கலீல் ஜிப்ரான். கலீல் ஜிப்ரான் சாருக்கு தெரிஞ்சிருக்கும், மிகப்பெரிய அற்புதமான கவிஞர். புரோக்கன் ஏரோ, நிறைய புத்தகங்கள். கலீல் ஜிப்ரானுடைய கவிதைகளை நான் அறிமுகப்படுத்த வேண்டியதில்லை. சில்ட்ரன் என்று ஒரு கவிதை எழுதியிருக்கிறார். Your children are not your children என்று தான் ஆரம்பிக்கும். உங்கள் குழந்தைகள் உங்கள் குழந்தைகள் அல்ல, பின்ன யார்? They are life's longing for itself என்று சொல்லியிருப்பார். வாழ்க்கைக்கு இந்த குழந்தைகள் தேவைப்பட்டிருக்கிறார்கள். They came through you but not for you, they live in the house of tomorrow என்றெல்லாம் சொல்லியிருப்பார். ஆக மொத்தம் சுருக்கமாக என்ன சொல்கிறேன் என்றால், வாழ்க்கையில் அடுத்த கட்ட நடவடிக்கை மிக முக்கியமானது. ஆனால் இந்த கட்டத்தில் செய்வதை விட்டுவிட்டு, செய்வதை கவனமாக செய்துவிட்டு ரிசல்ட்டை வந்து அடுத்த கட்டத்திற்கு விட்டுவிட்டால் நம்முடைய வாழ்க்கை பொறுப்பு உணர்ந்த வாழ்க்கையாக, பதட்டம் குறைந்த வாழ்க்கையாக அமையும். கால்நடை மருத்துவம் முடித்த உடனே கால்நடை மருத்துவராக பணியில் சேர்ந்தேன். அப்போ வந்து பொறுப்புகள் இருந்தது, கால்நடை மருத்துவர் பொறுப்புகள். அப்போது எனக்குள்ள ஒரு எண்ணம் அல்லது ஒரு பேஷன் என்று சொல்வார்கள், நீ அடைய வேண்டிய அளவு அடைந்து விட்டாயா என்றபோது பெரிய வித்தியாசமான பொறுப்புகளை எல்லாம், பெரிய சிறிய என்று சொல்ல விருப்பமில்லை, வித்தியாசமான பொறுப்புகளை எல்லாம் உன்னால் ஹேண்டில் பண்ணக்கூடிய, நிர்வாகத்தில் செயல்படக்கூடிய ஆற்றல் உன்னுள்ளே இருக்கிறது என்கின்ற உள்ளுணர்வு சொல்லியது. உங்களை பற்றிய பிறருடைய அபிப்பிராயங்கள் அலங்காரங்கள், உங்களை பற்றிய உங்களுடைய அபிப்பிராயம் அஸ்திவாரம் என்று திரு சுகி சிவம் அவர்கள் ஒரு உரையில சொல்லியிருப்பார். அந்த வகையிலே என்னுடைய நண்பர்கள்லாம் கேட்டார்கள், இந்த அக்கௌண்ட்ஸ் டெஸ்ட்டு இந்த மாதிரி டெஸ்ட்லாம் எழுதும்போது, ஏ ஏன்னா இப்போது ப்ரமோஷன் கிடைக்கணுன்னா இதெல்லாம் பாஸ் பண்ணணும் டிபார்ட்மெண்டல் டெஸ்ட்லாம் அப்படின்ற போது நான் சொன்னேன், நான் வேறு மாதிரி ப்ரொமோஷன் எதிர்பார்க்குறேன். இருபத்தஞ்சி வருஷம் இருபத்தி மூணு வருஷங்களுக்கு முன்னால். இப்பொழுது நினைக்கும் பொழுதும் பொறுப்பு உணர்ந்து, அதாவது low aim is a sin என்று சொல்கிறார்கள். உங்களுடைய குறிக்கோள்கள் உயர்ந்தவையாக இருக்க வேண்டும். உங்களுடைய குறிக்கோள்கள் சுமாரானவையாகவோ தாழ்ந்தவையாகவோ இருந்தால் அது குற்றம். அந்த குற்றத்தை செய்யாதீர்கள். உங்களுடைய பொறுப்பை சரியாக நிர்ணயிக்கும் பொழுது உள்ளுவதெல்லாம் உயர் உள்ளல் என்று வள்ளுவர் காட்டிய வழியிலே பொறுப்பை உயரமாக நிர்ணயித்தால் அந்த பொறுப்பை அடைந்து விடலாம் என்கிற நம்பிக்கை, உழைப்பு. ஏனென்றால் அது எதிர்காலத்தில் எதிர்காலத்திடம் இருக்கிறது. அதிர்ஷ்டம் முயற்சி செய்பவருக்கு தான் கை கொடுக்கிறது. எனவே அதை நோக்கி செல்வதற்கான முயற்சியில் உயர்ந்த குறிக்கோள்களை நிர்ணயிப்பது, உயர்ந்த பொறுப்புகளை நாம் அடைவோம் என்கின்ற உயர்ந்த இலக்குகளை நிர்ணயிப்பது பொறுப்புள்ள மனிதரின் செயலாகும்.
அருமை சார், ரொம்ப அழகாக சொன்னீங்க. மாணவர்கள் மிக உயர்ந்த இலக்கை நிர்ணயித்து கொண்டாலே பொறுப்பு தானாக வந்துரும்ன்ற ஒரு அற்புதமான செய்தியை சொன்னீங்க. பெற்றோர்களும் தொடர்ந்து ஸ்பூன் ஃபீட் பண்ணுறதை விட உயர்வான இலக்கை நோக்கி பல்வேறு தகவல்களை எடுத்து கொடுத்தாலே மாணவர்கள் உயர்வாக எண்ண தொடங்கி விடுவார்கள், பெரிய பொறுப்புக்கு வந்து விடுவார்கள் என்ற செய்தியை சொன்னீங்க. மிக்க நன்றி சார். வணக்கம்.
வணக்கம் சார்.